Sir one second sir.
அவர்களுக்கு பல விஷயங்கள் தேவையற்றதாக தெரியலாம். இந்த அம்மா கிளினிக் மக்களை கேட்டு பாருங்கள். எதிர்கட்சிகள் சொல்கிறார்களே தவிர மக்களுடைய பயன்பாட்டை பார்த்தால் இந்த பயன்பாடு மிகச்சிறப்பான பயன்பாடாக, சாதாரணமாக அருகாமையில் இருக்கிற மருத்துவர்களிடம் போய் க பணம் கொடுத்து பார்ப்பதை விட இங்கே பணம் கொடுக்காமல் இலவசமாக பார்க்கிற வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த வாய்ப்பை ஏழை மக்கள் பயன்படுத்துகிறார்கள். விமர்சனம் செய்வர்கள் அதை பயன்படுத்துவதற்கு தயங்கலாம். பட் ஏழை மக்கள் இதை சிறப்பாக பயன்ப எல்லா இடத்துலையும் வரவேற்பு நீங்களே கண்கூடாக பார்க்கிறீர்கள். அந்த வகையில் இது அம்மா கிளினிக் மிக அத்தியாவசியமானது. இன்றைக்கு மிகுந்த வரவேற்பு இருக்குது. அதனால தான் எதிர்கட்சிக்காரர்கள் இதை ஏளனம் பண்ணுகிறார்களே தவிர மற்றபடி அம்மா கிளினிக்களுக்கு மிக அவசியமானது, மிக சிறப்புக்குரியது. இன்னும் கூட அதிகமான அம்மா கிளினிக்கள் தொட்டு தொடர்ச்சி என்று தான் எதிர்பார்த்துருக்காங்க சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களும் ஏனைய அமைச்சர்களும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி கருத்து சொல்ல விரும்பவில்லை. அவர் அவர் கருத்து சொல்லிட்டு இருக்காரே தவிர அதிமுக முதல்வர் வேட்பாளர் இவர் தான். என்றைக்கும் இந்த காலகட்டத்திலுமே எங்களுக்கு அதிமுக தேர்தல் நேரத்தில் தான் கூட்டணி உறுதிப்படுத்தப்படும். உறுதி தொடர்ந்து கூட்டணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை முடிவு இருக்கும். அது முதலமைச்சரே மிக தெளிவாக அவரவர் கட்சிக்கு அவரவர் கொள்கை முடிவு இருக்கும். புரட்சி அதிமுக வேட்பாளர், அதிமுக கூட்டணி வேட்பாளர் என்பது அவர்களை ஒத்துக்கொள்ளுன்னு சொல்லி எங்களுடைய அதிமுக தலைமையில தான் அதிமுக எந்த கூட்டணி வந்தாலும் அதிமுக தலைமை தான். அதிமுக தலைமையில முதல்வர் வேட்பாளர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் பழனிசாமி அரவிந்த் ஓபிஎஸ் முன்மொழிந்திருக்கிறார். நாங்கள்லாம் வழிமொழிந்திருக்கிறோம். அதை அவங்க வழிமொழிந்து தான் ஆகணுமே தவிர கூட்டணி கட்சி இருக்கணும், மைனாரிட்டி தான் கூட்டணி சேர்க்கணும். நாங்கள் யாரும் எங்களோட கூடுதலாக சேர்க்க போவதில்லை. நாங்கள் எங்களுடைய தலைமையில தான், அதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. எங்களுடைய தலைமையில் இல்லாத எந்த கூட்டணியும் எங்கள் கட்சியில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், வராது, நாங்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. அப்படி இருப்பட்டவர்களே இயற்கையாகவே மாண்புமிகு எடப்பாடி தான் முதலமைச்சர். அதை எத்தனை பேர் விமர்சனம் செய்தாலும் எத்தனை பேர் சொன்னாலும் அந்த கேள்விக்கே இடம் இல்லை. முதலமைச்சர் எடப்பாடியார் தான். மக்கள் மத்தியிலும் இன்றைக்கு முதலமைச்சருடைய அலை அடித்துக் கொண்டிருக்கிறது. அவர் கொண்டு வந்த அம்மா மினி கிளினிக் திட்டம் மட்டுமல்ல, நானூற்று நான்கு பேர் முதல் மருத்துவர் கிடைப்பது மட்டுமல்ல, இன்றைக்கு தைத்திருநாளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் தொகுப்பு பொருள்களாக முழு கரும்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இந்த அறிவிப்புக்கு பிறகு அதிமுகவுடைய வாக்காளர் விகிதம், வாக்குச்சாவடி கொடுக்கிற விகிதம் அறுபது விழுக்காடு கிடைக்கும் என்று நாங்கள் நம்பிக்கையோடு இருந்தவர்கள் இன்றைக்கு பத்து விழுக்காடு அதிகரித்து எழுபது விழுக்காடு அதிமுக பெறும் என்ற அளவுக்கு நாங்கள் முழு நம்பிக்கையோடு இருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டையும் அவர்கள் கமலையும் மதிப்பிற்குரிய ரஜினியும் விமர்சனம் செய்வதற்காக சில கருத்துக்கள் சொல்லியிருக்காருன்னு தான் நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா அதை எம்ஜிஆர் பற்றி புரட்சித் தலைவரை பற்றி அவர் குறை சொல்ல ஏற்கனவே குறை சொல்றது இதுவரை குறை சொன்னதாக இல்லை. ஈழத்தமிழ் பிரச்சனையில் ஈழத்து மக்களுக்கு புரட்சித் தலைவர் எந்த அளவுக்கு அந்த விடுதலை புலிகளுக்கு உதவினார் என்பது வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிற செய்தி. அந்த வகையிலே புரட்சித் தலைவர் பாராட்டுகிறார். அதோடு கூட எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் மதிப்பிற்குரிய சீமான் அவர்களுக்கு பெரிய அனுபவம் இருந்ததாக நான் கருதவில்லை. அவர் அன்றைக்கு ஒரு திரைப்படத்தில் இருந்தார், திரைப்பட இயக்குநராகவோ திரைப்படத்தை எடுக்கிறவோ இருந்தார். தவிர புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் பண்ணுகிற போது இருந்தார். புரட்சி அரசியல் பண்ணும்போதும் பல பேர் எதிர்த்தார்கள். எம்ஜிஆர் அவர்களை விமர்சனம் பல பேர் செய்தார்கள். உயிரோடு இருக்கும் வரை நல்ல ஆட்சி வரும் வரை அதுக்காக எதிர்கட்சி இருந்தால் விமர்சனம் செய்யத்தான் செய்வாங்க. புரட்சித் தலைவர் விமர்சனம் செய்யாதவர்கள் சில பேர் அன்றைக்கு கருணாநிதி விமர்சனம் செய்துதான் இருந்தார், கருணாநிதி கூட இருந்தவங்க விமர்சனம் செய்துதான் இருந்தாங்க. அது பெரிய இது இல்லை. பட் இவருடைய கருத்து அவருடைய பாணிக்கு சரியாக இருக்கலாம். வேண்டுமென்றே ஒரு நெகட்டிவ் அப்ரோச் பண்ணி பார்க்குறாரு. வேற இல்லை, ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஏதோ ஒரு உள்நோக்கத்திற்காக திருமிகு சீமான் அவர்கள் புரட்சித் தலைவரை விமர்சிக்கிறார். அவர் புரட்சித் தலைவரை தவிர்த்து விடுவ த விமர்சிப்பதை நிச்சயமாக தொடர்ந்து செய்ய மாட்டார், தவிர்ப்பார் என்று நிச்சயமாக நம்புகிறேன்.
அதிமுக கூட்டணி
ஏற்கனவே ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஸ்டாலினுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டேன் என்ற வரலாற்றை ஏற்கனவே சொல்லிட்டார் அவர். இப்பயும் அதான் சொல்லியிருக்கிறாரு. அதனால வந்து பாதிப்பு அதிமுகவுக்கு இல்லை, பாதிப்பு அவர்னால் இங்கே வறுமையானால் வாக்கு வாக்குப்பதிவிலே பாதிப்பு ஒரு திரு அழகிரி அவர்களுடைய செல்வாக்காக இருப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னமும் பாதிக்க ஏற்கனவே பாதிக்கப்பட்ட நிலையில் தான் திமுக இருக்கிறது. அவர் ஒரு முடிவெடுத்து சொன்னால் இன்னமும் திமுக முழுமையாக பாதிப்பதற்கான வகை இருக்கிறது. அவ்வளவுதான்.
அதே.
ஏதேனும் முடிவு மாறி அதிமுக அதிமுக.